சுவையான இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா மூணுத்தையும் தனித்தனியாக எண்ணெய் விடாமல் கடாயில் வறுத்து எடுத்துக்கோங்க. உடச்ச கடலையை தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகாய், பெருங்காயம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா இது கூட உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட இந்த பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைனாலும் சேர்த்துக்கலாம். இட்லி பொடி தயாராகிடுச்சு. இந்த பொடி தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.